ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட். காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் அப் ஐம்பது பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி அதே கேண்டில் வந்து கீழே வந்துட்டு திரும்ப அடுத்த கேண்டில் வந்து நல்லா மேலே போயிருக்கு. மேலே ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே போய் ஆறு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிருக்கு. திரும்ப அங்கேருந்து திரும்ப மேலே போய் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் டே ஹை போயிருக்கு. அதேமாதிரி டே லோ இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் டே லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. மைனஸ் வந்து ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட். இந்த எக்ஸ்பைரி வந்து ஒரு சைட்வேஸில் க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைட்வேஸ் தான். ஒன்றும் பெரிய அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்றமும் இல்லை. அதாவது ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் இருபத்தி அஞ்சு அறநூறு வரைக்கும் மேலே போகும். திரும்ப அங்கேருந்து market வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப கீழே தான் வருது. திரும்ப இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு பாட்டம் ரேஞ்சில் இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் டே லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது தான். டுடே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி முந்நூற்றி எண்பது தான். இந்த க்ளோசிங், அதாவது நாளைக்கான வாரத்தினுடைய கடைசி நாள் நிஃப்டி ஒரு பெரிய மூமெண்ட் இருக்கும். அதாவது ஒரு பிக் ஃபால் இருக்குமா, இல்லை இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே திரும்ப வந்து இந்த அறநூறை வந்து பிரேக் அவுட் பண்ணுமா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். இன்னைக்கு market வந்து எக்ஸ்பைரியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சைட்வேஸ் மூமெண்ட் தான். அதாவது ஒரு நல்ல ஒரு லோவும் கொடுத்துருக்கு, நல்ல வந்து ஒரு அப்பும் கொடுத்துருக்கு. காலு புட்டுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வந்து வேரியேஷன் வந்து கிடச்சிருக்கும். இந்த க்ளோசிங் ரேட்டில் இருந்து நாளைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு க்ளோஸே வந்து இருபத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் ரேட்லேருந்து நாளைக்கு இங்கேருந்து market வந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஜர் மெயின் ரெசிஸ்டன்ஸ் வந்து அறநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இப்போ அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஐநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது இருபத்தையாயிரத்தி அறநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் இருக்கும். அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி அஞ்சு அறநூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதெல்லாம் அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதே மாதிரி market வந்து கீழே வரும்போது சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு முந்நூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆகவும், இருபத்தஞ்சி இரநூத்தி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது இருபத்தஞ்சி நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட் லெவல். இப்போ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் வந்து பார்த்தாச்சு. நாளைக்கான intraday levels buy above sell below அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு பாட்டம் லெவல், அதாவது ஒரு ரேஞ்ச் பவுண்டாக தான் இந்த வீக்கை பொறுத்த வரைக்குமே market வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கு. ஒரு இந்த அறநூறை பிரேக் பண்ணி மார்க்கெட்டால் மேலே போக முடியல, இங்கே வந்தாவே வந்து செல்லிங் வருது. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாட்டம் லெவல். இப்போ இந்த முந்நூற்றி எண்பது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்குது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்குது. நாளைய market வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக், அதாவது வாரத்தினுடைய கடைசி டே, அந்த கடைசி நாள் வர்த்தகம் வந்து எப்படி இருக்கும், இந்த லெவல்ஸ், அதாவது இருபது இந்த லெவல்ஸ் இருபத்தஞ்சி முந்நூற்றி எண்பதை உடச்சி market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நல்லாவே ஃப்ரீ ஃபால் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பது கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம கோ டு ஷார்ட் ஷார்ட் வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா முந்நூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவலு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லெவல் வரைக்கும் கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி market வந்து அப்சைடு அப் அப்சைட் போனாவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்கிறதுனால நல்ல பையிங் அப்படின்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஆறுநூறை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா நல்ல வந்து ஒரு பையிங். அது வரைக்கும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரைஸ் அண்ட் செல் அந்த ஒரு மோட்டிவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். பொதுவாக நல்ல பையிங் அப்படின்னா இருபத்தஞ்சி ஆறுநூறுக்கு மேலே நல்ல பையிங்கு, நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா இருபத்தஞ்சி முந்நூற்றி எண்பது கீழே நல்ல செல்லிங். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான மெயின் ஈவெண்ட் பாயிண்ட்டு. இல்லை market வந்து பார்த்திங்க அப்படின்னா அறநூறுக்கு மேலே போக முடியல பட்சத்தில் அறநூறு நியரஸ்ட்டாக அறநூறு வந்தாவே செல்லிங் வரும் பட்சத்தில் நம்ம ரைஸ் அண்ட் செல் அந்த ஒரு மெத்தடில் தான் நாளைய பொறுத்த வரைக்கும் நிஃப்டி இருக்கும். அதாவது இருபத்தஞ்சி அறநூறை பிரேக் பண்ணாத வரைக்கும் ரைஸ் ரைஸ் அண்ட் செல் இந்த ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நம்ம கீழே market இருக்கும்போது ரைஸ் ஆகும்போது நம்ம வந்து செல் பண்ணலாம், திரும்ப கீழே வரும். நல்ல செல்லிங் அப்படின்னா முந்நூற்றி எண்பதை உடச்சிருச்சு அப்படின்னா திரும்ப கீழே நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.